ஒரு கிராமத்தில் சாரா என்ற ஒரு பெண் இருந்தாள். அவள் சிறுவயதில் தன் பெற்றோர்களை இழந்தாள். அவள் வாழ்க்கை முழுக்க சோதனைகளால் நிரம்பியிருந்தது. கடினமான வாழ்க்கை, ஏழ்மை, வேலைக்காக அலையும் நாட்கள். இவ்வளவு துன்பங்களுக்கு நடுவிலும் சாரா ஒருபோதும் தேவனை விட்டுவிடவில்லை. அவள் தேவனின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்திருந்தாள். ஒரு நாள் வாழ்க்கை இன்னும் கடினமாகிவிட்டது. அவள் வேலை இழந்தாள். உணவு கூட பணம் இல்லாத நிலை. அவளுக்கு பொறுமை குறைந்தது. அவள் தேவனை நோக்கி அழுது கேட்டாள், ஏன் தேவனே, நான் உம்மை நேசிக்கிறேன். அவள் மனம் நொந்தபடி தூங்கிவிட்டாள். அந்த இரவு ஒரு கனவு கண்டாள். சாரா ஒரு அழகிய பூந்தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் தேவன் இருந்தார். சாரா மெல்ல ஒளி நிறைந்த இடம் நோக்கி நடந்தாள். ஆனால் நடுவில் முழுவதும் முட்களும் குகைகளும் இருந்தன. அவள் அந்த முட்கள் நிறைந்த பாதையில் நடக்க வேண்டியிருந்தது. அவளது கால்கள் கிழிந்தன. ஏன் தேவனே, எதற்காக இந்த துன்பமான பாதை? அப்போது தேவன் மென்மையாகப் பேசினார். பாரு மகளே, நீ நடந்து வரும் பாதையை. சாரா பின்பார்த்தாள். அவள் நடந்து வந்த இடங்களில் நல்ல பூக்கள் மலர்ந்திருந்தன. தேவன் சொல்லினார், உன் சோதனைகள் மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாறும். இன்று நீ கடந்து செல்கிற துன்பங்கள் நாளை பலரை நம்பிக்கையில் நடக்க வைக்கும். சாராவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் புரிந்து கொண்டாள், தேவன் ஒருபோதும் தன்னை விட்டுவிடவில்லை. அந்த கனவுக்குப் பிறகு சாரா மீண்டும் நம்பிக்கையுடன் வாழத் தொடங்கினாள். சோதனைகள் வந்தாலும் அவள் தேவனை பற்றிக் கொண்டு நடந்தாள். அவளது வாழ்க்கை மாற்றம் கண்டது.